Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சாத்வீக உணவு செஞ்சுருக்கேங்க. இது சாத்வீக உணவு என்றால் பூண்டு வெங்காயம் போடாமல், தக்காளி பழம் இது எதுவுமே போடாமல் செய்து தான். காய்கறிகளும் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதம் என்ன செய்யணுமோ ஆடி மாதத்துக்கு சாத்வீக குணமுள்ள காய்கறிகளை நாம் இதில் சேர்த்தணும். அப்படி செஞ்சு நாம் படைக்கும்போது அவர்களுடைய அருளாசி பெறுவோன்றது ஒரு ஆன்மீகவாதிகளின் கருத்து. இன்றைக்கி தக்காளி பூண்டு வெங்காயம் போடாமையே நான் இன்றைக்கி புளி வைத்து பிறகு கூட்டு இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் பாருங்கள். இது வந்து பிடிக்கிழங்கு, அது வேக வச்சுருக்கேன். பிடிக்கிழங்கு இப்போ புளிக்குழம்பு செய்ய போகிறேன். புளி இப்போ எதுக்கு போட்டிருக்கேன்னா அது வேகணும், அதாவது காரல் அடிக்கும், அதாவது சாப்பிடும்போது பிச்சுக்கும் இல்லைங்களா, அது ஏற்படாமல் இருக்க தான் புளி போட்டேன். இப்போ பாசிப்பருப்பு போட்டு தான், துவரம் பருப்பு கூட இன்றைக்கி சேர்த்தக்கூடாதுங்கிறது சில விதிமுறைகள் இருக்குது. அதனால் நான் அதன்படியே பாசிப்பருப்பு போட்டு புடலங்காய் போட்டு கூட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து இன்றைக்கி பொரியல், வாழைக்காய் பொரியல். நிறைய மெக்னீஷியம் பொட்டாசியம் இருக்கிற அந்த வாழைக்காவை நம்ம இது உணவில் சேர்த்தணும், அமாவாசை உணவில் சேர்த்தணும். அது ஆடி அமாவாசையில் இது சேர்த்தணும். இந்த மாதிரி சேர்த்தும்போது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதை வந்து அந்த காலத்திலே கணிச்சு இருக்கிறாங்க, இந்தந்த உணவுகள் இந்தந்த மாதத்துக்கு கரெக்டாக இருக்கும்னு ஆதி காலத்திலேருந்தே கணிச்சு இருக்கிறாங்க. அந்த கணிப்பு உண்மையானது தான்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த காலத்திலேயே 9 கிரகங்கள் இருக்குதுன்னு இங்கே இருந்தே கண்டுபிடிச்சவங்க நம்ம தமிழ்நாட்டு அறிஞர்கள். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நான் உண்மையாகவே நம்புவேன். இப்போ நான் பாசிப்பருப்பு புடலங்காய் போட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் அவ்வளோதாங்க. இதுக்கு தக்காளி பழம் எதுவுமே போடாமல் கடுகு மட்டுமே தாளித்து கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்திட்டேங்க. உப்பு போட்டாச்சு. இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் வாழைக்காய்க்கு தேங்காய் துருவி அதுக்கும் போட்டாச்சு, போட்டுடுவேன். அவ்வளோதாங்க. அதுக்கு வெங்காயம் எதுவுமே போடாமல் பச்சை மிளகா தேங்காய் துருவல் மட்டுமே, கடுகு, அவ்வளோதாங்க. இது போட்டு நம்ம இப்படியெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்குமான்னு கேட்பீங்க. நல்லா தான் இருந்தது. இப்போ வந்து அந்த காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு தான் சாப்பிட்ருக்குறாங்க. அதன்படி இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இது வந்து தேங்காயில் சீரகம் போட்டு இதில் வந்து ஆட் பண்ணணும். கூட்டுக்கு தேங்காய் நம்ம கூட்டுக்கு ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஆட் பண்ணணும். இதுக்கு பூண்டெல்லாம் போட்டு நான் ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி நான் போடலை, வெறும் சீரகம் மட்டுமே போட்டு கலந்து விட்டுட்டு பிறகு நான் இது தாளிப்பு கொடுத்துட்டேன்.
பிறகு நான் அதை பற்றி சொல்ல போகிறேங்க. இறந்து போனவங்க மேலே போயிட்டு அவங்க உணவு வந்து 30 நாளைக்கு உணவு, அதாவது சந்திர ஒளியில் வந்து அவங்க உணவு சாப்பிடாம இருப்பாங்களாம். அதே அவங்களுக்கு எதுவுமே தோணாது. ஆனால் அமாவாசை சந்திரன் இல்லாத டைமில் அவங்களுக்கு பசி எடுத்து நம்ம உலகத்துக்கு வந்து வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால நாம் உணவு அவங்களுக்கு படைக்கணும். அவங்களுக்கு சாத்மீகமான உணவு நம்ம படைச்சோம்னா அவங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. ஒவ்வொரு உணவும் ஒரு ஒரு குணத்தை குறிக்குதுங்க. ரொம்ப காரசாரமாக புளிப்பு அது ஹெவியாக இருக்கிற உணவெல்லாம் நம்ம செய்யக்கூடாது தான். ஏன்னா அது ரஜோகுணத்தை உண்டு பண்ணும். ரஜோகுணம்னு சொன்னால் கோபமான ஒரு குணம். அந்த குணத்தை உண்டு பண்ணும். அதனால சாத்வீகமான உணவு முறைகளை கடைப்பிடிச்சா அவங்க சாப்பிட்டு சாத்வீகமாக இருந்து நம்மளுக்கு அதாவது ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போவாங்கங்கிறது அந்த காலத்து ஐதீக முறை. அதான் அவங்க சொன்னது தான், அந்த காலத்து பெரியவர்கள் சொன்னது தான். அதனால் நாம் இந்த மாதிரி கடைப்பிடிக்கிறதுல தப்பே கிடையாது. அதனால தான் நான் இன்றைக்கி இந்த மாதிரி சாத்வீக உணவு செய்ய ஆரம்பித்தேன். ஆடி மாதத்துல இந்த மாதிரி செய்யணுங்கிறதுக்காக. மற்ற டைம்லலாம் நம்ம இறந்தவர்களுக்கு பிடித்த உணவை நம்ம செய்கிறதுனால தப்பு கிடையாது. இப்போ நான் பாருங்கள், இதுக்கு வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு இது கருணைக்கிழங்கு பொடி பொடியாக அறுத்து நான் இதை வந்து பொரியல் பண்ண போகிறேங்க. இது வெறும் கடுகு கருவேப்பிலை மட்டுமே போட்டு கடைசியில் நான் மிளகாத்தூள், மல்லித்தூள், தேங்காய் துருவல் அவ்வளோதான் இதுக்கு சேர்த்த போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சா போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இறந்தவர்கள் வீட்டுக்கு வருவார்களா அமாவாசைக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக வருவாங்க. காக்கா ரூபத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய காக்கைகள் கத்துச்சுன்னா இந்த வீட்டுக்கு யாராவது வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அமாவாசைக்கு முன்தினமோ அமாவாசை அன்றைக்கும் நிறைய காக்கா கத்துச்சுன்னா காக்கை ரூபத்தில் அவர்கள் வந்து அந்த உணவை உட்கொண்டு போய்விடுவார்கள்ங்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு கணிப்பு தான். இதெல்லாம் நான் நம்புகிறேங்க. ஆனால் இந்த காலத்துக்கு என்னால் ஏற்றுக்க முடியாது. அந்த காலத்து நல்ல மனிதர்கள், நன்னெறி கொண்டவர்கள், உண்மை பேசுகிறவர்கள், கடவுள் பக்தி உள்ளவர்கள், அவர்களெல்லாம் நன்னெறியை கடைப்பிடித்தவர்களாக இருக்கும் பொழுது, அதாவது ஊரே வந்து அந்த மாதிரியே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நடக்கும். அது உண்மையாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மக்களுடைய மனது எதுவுமே நம்பாது. இப்போ இருக்கிற உலகத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோமே, எப்படிப்பட்ட உலகம்னு சொல்லி. அதனால் அது நம்புகிறாங்களோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் இல்லை. ஆனால் இது முன்னோர்கள் கணித்த இந்த விவரங்கள் நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த எண்ணங்களோடு இருக்கும்போது அது உண்மையாகவே நடக்கும். அதுதான் உண்மை. இப்போ நான் கீரை, அகத்திக்கீரை இது சேர்த்திட்டேங்க. அமாவாசைக்கு அகத்திக்கீரை கண்டிப்பாக சேர்த்தணும். ஏன்னா வாய் நமக்கு அல்சர் வர ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா விரதம் மேற்கொண்டு இருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் நாம் இது சேர்த்தி ஆகணும். இப்போ நம்ம இந்த பொரியல் பாருங்கள், கருணைக்கிழங்கு பொரியல் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு நான் இது தேங்காய் துருவல் தூவிட்டேன். அவ்வளோதாங்க. இது இறக்கி வச்சிடணும். பிறகு நான் வேறு ஒரு டிஷ்ஷு பண்ணலான்னு இருக்கேன். இப்போ பாருங்கள், இது தேங்காயில் வந்து கொஞ்சம் கசகசா போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். இது வந்து புளிக்குழம்பு செய்கிறதுக்காக. என்ன புளிக்குழம்புன்னா பிடிக்கிழங்கு நான் இன்றைக்கி வாங்கியிருந்தேன். அது பிடிக்கிழங்கும் இந்த சாத்விக குணமுள்ள இந்த மாதத்துக்கு இது தகுந்த ஒரு காய். அதனால் நான் அதை வந்து பிடிக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சது உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதுக்கு பாருங்கள், சீரகம், வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு கருவேப்பிலையும் நான் இதில் சேர்த்திட்டேன். பெருங்காயத்தூள், அது இது உடைச்ச பெருங்காயத்தூளும் அதில் சேர்த்திட்டேங்க. கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்தணும். ஏன்னா இந்த எண்ணெயிலே நம்ம சேர்த்தும் போது தான் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் நான் இதை வந்து இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்புத்தூள், அதாவது சாம்பார் தூள், மஞ்சத்தூள் இத்தனையும் சேர்த்திட்டேங்க. சேர்த்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு அதன் பிறகு நான் தேங்காய் கசகசா அரைச்ச தேங்காவை இதில் சேர்த்திட்டேன். சேர்த்து இதுவும் நல்லா கலந்து விட்டுடணும். கலந்து விட்டுட்டு அதுக்கேற்ற அளவு தண்ணி, புளி கொஞ்சம் திக்னஸாக புளி கரைச்சி ஊற்றிருக்கேங்க. இது புளி குழம்புக்கான டிஷ்ஷு தான். இப்போ நான் நல்லா கலந்து விட்டு இதுக்கு எவ்வளோ வேணுமோ நமக்கு அந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். பாருங்கள், இதுக்கு உப்பு அதுவும் சேர்த்தியாச்சு. உப்பு சேர்த்திட்டு அதன் பிறகு நம்ம பிடிக்கிழங்கு, வேக வச்ச பிடிக்கிழங்கு தோல் உரித்து நான் ரெடியாக வச்சுருந்தேன், அதை வந்து இதில் சேர்த்திட்டேங்க. அவ்வளோதாங்க. அது இப்போ நான் கொதித்த பிறகு தான் அது சேர்த்த போகிறேன். இப்போ வந்து கீரை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அதனால் இதுக்கு தேங்காய் துருவலும் போட்டு கலக்கி விட்டுட்டு இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது பிடிக்கிழங்கு இதில் சேர்த்திட்டேங்க. அவ்வளோதான். இது வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இது நான் வந்து கொஞ்சம் ஒரு இது கொதி வந்த பிறகு நான் அதை சிம்மில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு தான் இறக்க போகிறேன். இப்போ ரசத்துக்குங்க இது ரசப்பொடி, அதாவது இது போடாமல் பூண்டு போடாமையே நான் மிளகு சீரகம் மல்லி போட்டு அரைச்சி இதில் சேர்த்திட்டேங்க. இதில் புளி தண்ணியோட தண்ணியும் ஊற்றி கலந்து கொதிக்க வைக்க போகிறேன். இதுக்கு சாம்பார் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணோம்னா அந்த ரசம் நமக்கு டேஸ்ட்டாக தெரியும். அதனால் நான் வந்து சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுட்டேன். கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 2 மணி நேரம் ஊறிட்டு இருந்தது. இப்போ மிளகு வடை தான் நான் செய்ய போகிறேன். இதுக்கு வெங்காயம் போடாமல் இஞ்சி போட்டு நான் உளுத்தம் பருப்பு போட்டு அரைக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் அரைச்சிட்டா கடைசியாக கொஞ்சம் உளுத்தம்பருப்போட மிளகு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. அவ்வளோதாங்க, வடை வந்து சுட்டாச்சு. இந்த மாதிரி வெங்காயமே போடாத நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. நம்ம சாத்வீகமான முறையில் செய்யணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சேன். மிளகு அதிகமாக போட்டதுனால நல்லாவே இருந்தது. அப்போது அதெல்லாமே இது பாயசமும் நான் செஞ்சிட்டேங்க. பால் பாயசம் தான் செஞ்சேன். இப்போ வடை, கீரை, கருணைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், ரசம் செய்து படைச்சி சாமி கும்பிட்டாங்க. எங்கள் மாமனார், மாமியார், என்னுடைய மகன், இப்படி பெரிய மகன், இந்த மாதிரி 3 பேரையும் ஃபோட்டோ வச்சு நான் கும்பிட்டேன். மனசு ரொம்ப கனமாக இருந்தாலும் சாத்வீகமாக நம்ம செஞ்சோங்கிறது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. பழங்காலத்து முறை ஞாபகம் வந்தது. அதனால் கொஞ்சம் மன நிம்மதியோடு, இந்த நிம்மதி எப்படி வந்ததுன்னா, நாம் ஒரு நாளைக்கு மேலே போக போகிறோம் தானே அப்படின்னு நினப்பு வர்றதுனால கொஞ்சம் மன நிம்மதி, அவ்வளவுதானுங்க. இந்த அமாவாசை மாமனார் இல்லாதவங்க, அதாவது பெண்களுக்கு அப்பா இல்லாதவங்க கும்பிடணும். மீதி எல்லாருமே இருந்தால் கும்பிட தேவையில்லை. Thank you for வாட்சிங்.